நடிகை ரஷ்மிகா மந்தனா பிஸியான படப்பிடிப்புகளுக்கு நடுவே சிறிய இடைவேளை எடுத்து சமீபத்தில் நண்பர்களுடன் இலங்கைக்கு ஒரு குறுகிய பயணம் மேற்கொண்டுள்ளார். 2 நாட்கள் பயணத்தின் புகைப்படங்களை அவர் சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ள நிலையில் அவை தற்போது ரசிகர்களிடையே பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளன. கடற்கரை, பார்ட்டி ஸ்பாட்கள், ஓய்வுநேர தருணங்கள் என பல்வேறு காட்சிகளுடன் வெளியான இந்த புகைப்படங்கள் ரஷ்மிகாவும் அவரது நண்பர்களும் இலங்கையின் அழகிய சூழலில் மகிழ்ச்சியாக நேரம் செலவிட்டதை வெளிப்படுத்துகின்றன. இந்த புகைப்படங்களுடன் ரஷ்மிகா பகிர்ந்த பதிவில், எனக்கு சமீபத்தில் 2 நாட்கள் விடுமுறை கிடைத்தது. அதை பயன்படுத்தி என் நண்பர்களுடன் இலங்கையில் உள்ள ஒரு அழகான இடத்துக்கு சென்றோம். பயணம் எவ்வளவு குறுகியதாக இருந்தாலும் பெண்கள் பயணம் என்றால் அது எப்போதும் சிறப்பானதே என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த பயணம் குறித்து ரசிகர்களிடையே பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. குறிப்பாக இது திருமணத்திற்கு முன் நடைபெறும் பேச்சுலரெட் ட்ரிப் தானா என்ற சந்தேகத்தை சில ரசிகர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த ஊகங்களுக்கு காரணமாக ரஷ்மிகா மற்றும் நடிகர் விஜய் தேவரகொண்டா விரைவில் திருமணம் செய்து கொள்ள உள்ளதாக வெளியாகும் தகவல்களும் சொல்லப்படுகின்றன. அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் திருமணம் நடைபெறலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.